முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நேற்று இரவு உனக்கே தெரியாமல் ஒன்று நடந்து விட்டது தங்கமே. என்னப்பா சொல்கிறீர்கள்? நான் எதுவுமே செய்யவில்லையே. நான் உண்டு என் வேலை உண்டுதானே இருக்கின்றேன். எனக்கு தெரியாமல் என்னப்பா நடந்தது என்று நீ என்னிடம் கேட்கின்றாயா தங்கமே? ஆம், நேற்று இரவு உனக்கே தெரியாமல் உன்னுடைய துணை உன்னை நோட்டம் விட்டு கொண்டு இருக்கின்றார். உன்னை வந்து பார்க்க அவருக்கு மிகவும் ஆவலாக இருந்ததால் இப்போதே உன்னை தேடி வருகின்றார். நேற்று இரவே உனக்கு தெரியாமல் உன்னை வந்து பேசிவிட்டு செல்வதற்காக வந்தார். இருந்தாலும் உன்னிடம் வந்து பேச சற்று தயக்கம் இருப்பதனால் அவர் தானாகவே உனக்கு தெரியாமல் சென்று விட்டார் தங்கமே. நீங்கள் இருவரும் பிரிந்து இருந்தாலும் நீ அவரை பார்க்க வேண்டும் என்றும் அவர் உன்னை பார்க்க வேண்டும் என்றும் தினந்தோறும் ஏங்கிக் கொண்டு தான் இருக்கிறீர்கள். நான் ஒன்றை மட்டும் சொல்கின்றேன் கேள் தங்கமே. உன் குடும்பத்தில் இருக்கும் நபர்களை தாண்டி மூன்றாவது நபர்களுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்காதே. அந்த முக்கியத்துவத்தை உனது வீட்டினர்களுக்கு கொடு. குடும்பத்தில் உள்ளவர்கள் சில நேரம் புரிதல் இல்லாமல் இருக்கலாம். அதற்காக அவர்களை வெறுக்கவோ அவர்களிடம் வாக்குவாதம் செய்யவோ கூடாது. என்னை வணங்கும் உனக்கு பொறுமையும் விட்டு கொடுத்தலும் நேர்மறை எண்ணங்களும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் மனதில் உன் முருகனப்பா நான் குடியிருப்பேன். நீ உன் மனதை அமைதியாக வைத்திருக்கும் பொழுது அதில் நான் குடியிருப்பதை நீயே உணர்வாய் தங்கமே. கொஞ்சம் யோசித்து பார். உன் அப்பா நான் சொல்வதை கேள் தங்கமே. ஒரே வீட்டில் இருக்கிறோம், புரிதல் இல்லை. ஆளுக்கு ஒரு பக்கமாக திருப்பிக் கொள்வது, யாரோ மாதிரி நடந்து கொள்வது என சில நாட்கள் விரக்தியுடன் நகர்ந்து கொண்டு இருக்கின்றது என வேதனையில் இருக்கின்றாய். வா, என் முன் வந்து என் கண்களை கவனி. உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல்லிவிடு தங்கமே. உனக்கு தெளிவு கிடைக்க நான் செய்வேன். அதனால்தான் நேற்று உனக்கே தெரியாமல் உன் துணை உன்னை பார்க்க வந்தார். அவருடைய மனம் இப்பொழுது மாறிவிட்டது.
அதை உன்னிடம் கூறுவதற்காகத்தான் நேற்று இரவு வந்தார் தங்கமே. இருந்தாலும் கூற சற்று தயக்கம். ஆனால் நிச்சயம் கூறி விடுவார். எல்லோருக்கும் நன்மையே நினைக்கும் உனக்கு ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று எண்ணாதே. என்னை வணங்காதவர்கள் நன்றாக இருப்பதாக தோன்றுவது வெறும் மாயையே. அவர்கள் வினையை சேர்க்கிறார்கள், நீ வினையை தீர்க்கிறாய் தங்கமே. அத்தனை வினையும் மாயையும் தீர்ந்து உன் துணையுடன் நீ சந்தோஷமாக வாழ்வாய். உன் அப்பா நான் உன்னோடு இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.